புரியாத புதிராக முடிவுறும் நீதிபதி இளஞ்செழியனின் நீதித்துறை வாழ்க்கை. அசாத் மௌலானாவை நாட்டுக்கு வரவழைப்பதில் அரசாங்கம் தீவிரம். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நாமல் அஞ்சலி. புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியிலுள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று ஓய்வு பெறவுள்ள மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், மேல் நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தில் மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், மீண்டும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்கில் மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும், ஒன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் என மூன்று ஆண்டுகள் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகளுக்கு மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றம். வவுனியாவில் மேல் நீதிமன்றம் அமைப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபட நீதி சேவை ஆணைக்குழுவால் நாற்பது நாட்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னர் மன்னார் மாவட்ட நிரந்தர நீதவானாக சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொடக்கம் இரண்டாயிரம் ஆண்டு வரை மூன்று ஆண்டுகள் கடமையாற்றி மீண்டும் வவுனியாவிற்கு நீதவானாக வந்தேன். தீர்ப்புகள் பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது என்னுடைய கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதி சேவை சேவைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கிறார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன். பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடைகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்திற்காக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நான்கு வெற்றிடங்கள் உள்ளன.
பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அதற்கு தகமையானவன் நான். நான் தகமையாலும் இலக்கம் ஒன்றில் இருப்பதாலும் நான் தகுதியானவன். எனது பிறந்த தினம் இருபது ஒன்று ஆகும். மேல் நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயதை அடையும் போது முதல்நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் கூறுகிறார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்தேன். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுகிறது. வேதனையா சோதனையா சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதுக்கே என மனதை திருப்திப்படுத்தக்கூட முடியவில்லை. ஆனால் இன்று பெருவிழா வவனியா சட்டத்தரணிகள் சங்கம் ஒழுங்கமைத்து வடக்கு கிழக்கு நீதிபதிகள் சட்டத்தரணிகள் இங்கு வருகை தந்ததையிட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி உணர்வோடு இருக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்வு வருகிறது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்புகிறது. இருப்பினும் சந்தோஷமாக போவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பதிமூன்றாம் திகதி மேன்முறையீட்டு நீதிபதியாக நான் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகள் காரணமாக பின்னுக்கு சென்று வீடு செல்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற நிலையில் நமது தலைவர் சீனா புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயர் நீதிமன்ற சத்திய பிரமாணம் இடம்பெறுகிறது. பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பதிமூன்றாம் திகதி திங்கள் போயா, பதினான்காம் திகதி செவ்வாய் பொங்கல், திங்கள் இரவு ஜனாதிபதி சீனா பயணம், வெள்ளிக்கிழமை இரவு சீனாவிலிருந்து திரும்பி வந்தார். பதினெட்டு பத்தொன்பது விடுமுறை நாள். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனது இறுதி நாள். காலதாமதத்திற்குள் நான் காரணமல்ல. காலதாமதம் என்னை ஓய்வு எடுக்க அனுப்பியது. காலதாமதமானது நீதி மறுக்கப்பட்டு நீதி என்று நான் பல இடங்களில் பேசினேன். அந்நீதி என் மீதும் தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனபாவம் வர வேண்டும். எனக்கு என்னை பற்றி பெரிதாக கவலை இல்லை. எனது இரு குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் அவர்கள் வேதனைப்படுவதுதான் கவலை. வீடு வேதனைப்படுகிறது. கண்முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கிறார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலை. நீதவான், மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலைவணங்காத ஒரு தொழில். அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் வணங்கும். அவைகளால் தான் இலக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இதுவரை என்னுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ கதைத்ததில்லை. இப்பொழுது அனைவரும் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார்கள். இதுதான் நிலைமை. எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த நீதிபதிகள் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களை பிரதிபப்படுத்தி கலந்து கொண்டு அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். அதே நேரம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா மலர் வலயம் சாந்தி தனது இறுதி அஞ்சலியை நேற்று செலுத்தியுள்ளார். அன்னாரது பிரிவால் துயரிட்டிருக்கும் குடும்பத்தினருக்கும் தனது ஆறுதலையும் அனுதாபத்தையும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி மாலையில் அஞ்சலி செலுத்தியதுடன் எம் ஏ சுமந்திரன் நேற்று காலை ஏழு மணியளவில் அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, பேராசிரியர் விமல் சுவாமிநாதன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். எம் கே சிவாஜிலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் அமைச்சர் சந்திரசேகர், ஆளுநர் வேதநாயகன், தமிழரசு கட்சி செயலாளர் கமலநாதன், ஐங்கரநேசன் ஆகியோரும் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். உடல்நிலை பாதிப்பால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த மாவை சேனாதிராஜா கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் உயிரிழந்துள்ளார். மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு தொடர்ந்து பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் பெற்றுள்ள அசாத் மௌலானாவை மீண்டும் நாட்டுக்கு வரவழைப்பதில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அசாத் மௌலானா எனப்படும் முகமட் மிஹிலார் முகமட் கன்சீர் என்பவர் சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய நிகழ்வுகள் குறித்து அவரிடம் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரசாங்கம் இந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கு வசதியாக அவர் இலங்கைக்கு வருவதில் சிக்கலாக இருந்த விமான பயண தடையையும் தற்போது நீக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் பெற்றுள்ள அசாத் மௌலானாவை இலங்கைக்கு அனுப்பி வைப்பதில் சுவிட்சர்லாந்து சட்டத்திட்டங்கள் தடையாக இருப்பதன் காரணமாக அது தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் சிலர் கொழும்பில் உள்ள சுவிஸ் தூதரகத்திற்கு நேரில் சென்று கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது.